கசக்கும் பணம், நீரின் வெற்றி.
வைரபுரம் என்ற கிராமம் வறட்சியின் பிடியில் துடித்துக் கொண்டிருந்தது. மாதங்கள் கடந்தும் மழை பெய்யவில்லை. கிராமத்தில் இருந்த ஒரே கிணறு மெதுவாக உயிரிழந்து கொண்டிருந்தது. அந்த கிராமத்தில் இரண்டு மனிதர்கள், இரண்டு மனங்கள். முருகன் ஏழை விவசாயி. இருந்த சிறிய நீரையும் மற்றவர்களுடன் பகிர்ந்த பாசமுள்ளவன். வேலு செல்வாக்குமிக்கவன். ஆனால் பேராசை அதிகம்.
ஒரு நாள் ஊர்கிணற்றில் நீர் கிட்டப்பட்ட வற்றிப் போனது. ஊர் தலைவர் கூறினார், நம் கிணற்றை ஆழப்படுத்த நாம் ஒன்றுபட்டு நிதி திரட்ட வேண்டும், அதுதான் வழி. ஆனால் வேலு எழுந்து, எனக்கு உங்களின் உதவி வேண்டாம், நான் என் கிணற்றை தோண்டிக் கொள்கிறேன், உங்களுக்கு வேண்டுமானால் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு சென்றான். முருகன் மட்டும் மனம் உடையதில்லை. ஒற்றுமையே நம்மை காப்பாற்றும், நம் சேர்ந்த கிணற்றை ஆழப்படுத்துவோம் என்று மக்களை உற்சாகப்படுத்தினான்.
வேலு தனது நிலத்தில் ஆழ்துளை கிணறு தோண்டத் தொடங்கினான். நாள் கணக்கில் தோண்டிக் கொண்டிருந்தார்கள். ஐந்தாவது நாள் திடீரென தொழிலாளர்கள் நிறுத்தி நின்றனர். அவர்கள் மண்ணுக்குள் கண்டுபிடித்தது ஒரு பெரிய பழமையான செம்பு பானை. வேலு பானையை திறந்தான். அதற்குள் பளபளக்கும் வைரங்கள், மாணிக்கங்கள், தங்க நகைகள். அவன் கண்களே கலங்கின. இது கடவுளின் பரிசு, இனி எனக்கு இந்த கிராமமே தேவையில்லை என்று கத்தினான். அவன் வீட்டையும் நிலத்தையும் விற்றுவிட்டு அந்த கிணற்றை அப்படியே விட்டு பொக்கிஷத்தை எடுத்துக்கொண்டு நகரத்திற்கே போய்விட்டான்.
வேலு தோண்டிக் குடைந்த குழி காரணமாக நிலத்தடி நீர் ஓட்டவே மாறிப்போனது. மக்கள் துயரத்தில் மூழ்கினர். அவர்களை தூக்கிச் செல்பவன் முருகன். நமக்கு பொக்கிஷம் வேண்டாம், நமக்கு நீர் வேண்டும். நாம் ஒன்றாய் தோண்டினால் மட்டுமே இந்த கிராமம் உயிர் பெறும். மக்கள் ஒன்றிணைந்தனர். கிணற்றை ஆழப்படுத்தத் தொடங்கினர். சில அடிகள் தோண்டிய போது அங்கே எந்த பானையோ நகைகளோ கிடைக்கவில்லை. ஆனால் திடீரென்று பூமி அதிர்ந்தது. மண்ணுக்குள் இருந்து ஜீவநீர் பீறிட்டது. வறட்சியில் வாடிய வைரபுரம் பசுமையாகக் கனிந்தது. கிணற்றின் சத்தம், மக்களின் சிரிப்புகள், அது ஒரு மறுபிறவியைப் போலிருந்தது.
இதற்கிடையில் நகரத்திலிருந்த வேலுவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அவன் அரண்மனை போல கட்டிய வீட்டுக்கு குடிநீர் கிடைக்கவில்லை. லட்சக்கணக்கான வைரங்கள் இருந்தும் ஒரு சொட்டு நீரை கூட வாங்க முடியவில்லை. அவன் மனமும் வறண்டு போனது. சுத்தமான குடிநீர் கிடைக்கவில்லை. அவன் தன் சொந்த கிராமத்துக்கே திரும்ப முடிவு செய்தான்.
கிராமத்துக்கு திரும்பிய வேலு அவனது காலடிகள் மண்ணை தொட்டபோது மக்கள் எதுவும் பேசவில்லை. வேலு ஆழ்ந்த மூச்சு விட்டான். அவன் தன்னால் தோண்டப்பட்ட பழைய குழியை நினைவுபடுத்திக் கொண்டான். அதே குழி, கிராமத்தின் உயிரை எடுத்துப் போன குழி. முருகனின் முன் மண்டியிட்டு குரல் நடுங்கிக் கேட்டான், நான் எடுப்பது எதுவுமில்லை. ஒரு கிண்ணம் நீரை கூட நீங்கள் கொடுக்க மாட்டீர்களா?
அந்த நொடியில் முருகன் சிரித்தான். கிணற்றிலிருந்து ஒரு குடுவையை நிரப்பி வேலுவின் கையில் கொடுத்தான். நீர் பணக்காரனையும் ஏழையையும் பிரிப்பதில்லை வேலு. ஆனால் மனித மனங்கள் மட்டும் பேராசையால் வற்றிவிடும். வேலு நீரை ஒரு சொட்டு குடித்தான். அந்த ஒரு சொட்டை அவன் லட்சக்கணக்கான வைரங்களை விட விலை மதிப்பாக தோன்றியது. அந்த நேரத்தில் செல்வம் அதிர்ஷ்டம் தந்தால் ஒற்றுமை வாழ்க்கையையே தந்துவிடும். மற்றொரு வறட்சியா? எப்போதுமே வரலாம். ஆனால் இந்த கிராமத்திற்கு இப்போது ஒரு ஜீவன் நீரூற்று இருக்கிறது. அதைவிட பெரியது ஒன்றுபட்ட இதயங்கள் இருக்கின்றன.